வாழிய வாழிய வாழியவே, A I T U C வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி தொழிலாளர் சங்கம் வாழியவே, தொழிலாளர் சங்கம் வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. கிராம சுகாதார ஊக்குநர்கள், கிராம சுகாதார ஊக்குநர்கள், டெங்கு கொசுப்புழு பணியாளர்கள் வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். நகராட்சி பேரூராட்சி, நகராட்சி பேரூராட்சி, ஊராட்சி பள்ளி தூய்மை, ஊராட்சி பள்ளி தூய்மை, சுகாதார ஊக்குநர்கள், சுகாதார ஊக்குநர்கள், டெங்கு கொசு பணியாளர்கள், நிரந்தரமற்ற தொழிலாளிக்கு, நிரந்தரமற்ற தொழிலாளிக்கு அரசு நிர்ணயித்த, அரசு நிர்ணயித்த குறைந்தபட்ச ஊதியத்தை, குறைந்தபட்ச ஊதியத்தை அமலாக்க வலியுறுத்தி, அமலாக்க வலியுறுத்தி மாநிலம் தழுவிய போராட்டம், மாநிலம் தழுவிய போராட்டம். அனைத்து பணியாளர் உரிமைக்கான காத்திருப்பு போராட்டம். வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். ஊரக வளர்ச்சி தொழிலாளர் சங்கம், ஊரக வளர்ச்சி தொழிலாளர் சங்கம், உள்ளாட்சி பேரூராட்சி நடத்துகின்ற போராட்டம் வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். ஊராட்சிகளில் பணிபுரிகின்ற, ஊராட்சிகளில் பணிபுரிகின்ற தூய்மை பணியாளருக்கு குறைந்தபட்சம் ஊதியம் என்பது குறைந்தபட்சம் ஊதியம் என்பது பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு. தூய்மை காவலருக்கு தூய்மை காவலருக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு. ஓஎச்டி ஆபரேட்டருக்கு ஓஎச்டி ஆபரேட்டருக்கு குறைந்தபட்ச ஊதியம் என்பது மாத ஊதியம் என்பது பதினாலாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு தமிழக அரசே வழங்க வேண்டும். ஓட்டுநருக்கு குறைந்தபட்சம் பதினாறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு. கிராம சுகாதார கிராம சுகாதார ஊக்குநருக்கு கிராம சுகாதார ஊக்குநருக்கு குறைந்தபட்சம் ஊதியம் பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி மூணு பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி மூணு. ஊதியம் என்பது இருபத்தோராயிரம் வழங்க வேண்டும். தமிழக அரசு வழங்க வேண்டும். தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு. ஊராட்சிகளில் பணிபுரிகின்ற பேரூராட்சியில் பணிபுரிகின்ற மாத ஊதியம் ஐந்தாம் தேதி உடனடியாக வழங்க வேண்டும். நிரந்தரம் சுத்தம் செய்யும் தொழிலாளி மட்டும் சுத்தம் செய்யும் தொழிலாளி மட்டும் தற்காலிகமா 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 தற்காலிகமா. சட்டம் இருக்கு, சட்டம் இருக்கு, சட்டம் இருக்கு, சட்டம் இருக்கு. சம ஊதிய சட்டம் இருக்கு, சம ஊதிய சட்டம் இருக்கு. சம ஊதியம் கொடுக்க சொல்லி சுப்ரீம் கோர்ட்டும் உத்தரவுக்கு சுப்ரீம் கோர்ட்டும் உத்தரவு இருக்கு. ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத். AITUC ஜிந்தாபாத். பள்ளி தூய்மை ஜிந்தாபாத். ஊராட்சி பேரூராட்சி ஓஎச்டி ஆபரேட்டர்கள் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் உரிமைக்கான ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும் சிறக்கட்டும். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிற்சங்கங்களும் இணைக்கப்பட்ட நம்முடைய உள்ளாட்சி பணியாளர் சம்மேளனம், பேரூராட்சி, AITUC தொழிற்சங்கத்தோடு இணைக்கப்பட்ட அனைத்து தொழிற்சங்கங்களும் ஒன்றாக இணைந்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் உடைய காத்திருப்பு போராட்டங்கள் நடைபெறுகிறது.
அந்த போராட்டத்தின் வழியாக தருமபுரி மாவட்டத்தில் நடைபெறுகின்ற அந்த காத்திருப்பு போராட்டம் ஒரு சிறப்பான முறையிலே நடைபெற இருக்கின்றது. குறிப்பாக உள்ளாட்சிகளிலும் பேரூராட்சிகளிலும் பணிபுரிகின்ற பணியாளர்கள் குறைந்த ஊதியத்தை பெற்று வருகிறார்கள். பதினைந்து ஆண்டு இருபது ஆண்டு காலம் பணிபுரிகின்ற அந்த பணியாளர்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு நாள் ஊதியம் என்பது தூய்மை பணியாளருக்கு நானூத்தி எண்பத்தி நாலு ரூபாய் ஒரு நாள் ஊதியம் வழங்கப்பட வேண்டும். தூய்மை காவலர்களுக்கு ஒரு நாள் ஊதியம் என்பது நானூத்தி எண்பத்தி நாலு வழங்கப்பட வேண்டும். மேல்நிலை தொட்டி ஈர்ப்பவர்களுக்கு ஒரு நாள் ஊதியம் என்பது ஐநூத்தி அறுபத்தி ஆறு அறுபத்தோரு ரூபாய் வழங்கப்பட வேண்டும். தூய்மை பணியாளர் ஓட்டுநர்களுக்கு பேரூராட்சி பணிபுரிகின்ற அவர்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் அடிப்படை சம்பளமும் அகவற்படி டிஏ ஆறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு ஆக ஒரு நாள் சம்பளம் அறுநூத்தி முப்பத்தி எட்டு ரூபாய் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். தூய்மை காவலர் பள்ளி சுகாதார பணியாளர் மகளிர் திட்டத்தில் பணிபுரிகின்ற தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு நாள் ஊதியம் நானூத்தி எண்பத்தி நாலு ரூபாய் வழங்க வேண்டும், வழங்கப்பட வேண்டும். கிராம சுகாதார ஊக்குநர்களுக்கு பதினைஞ்சாயிரத்தி ஐநூத்தி மூணு ரூபாய் வழங்கப்பட வேண்டும். அதேபோல் நகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு பதினாறு ஒரு நாள் ஊதியம் அறுநூத்தி முப்பத்தி எட்டு ரூபாயும் ஓட்டுநர்களுக்கு எழுநூத்தி பதினைஞ்சு ரூபாயும் வழங்கப்பட வேண்டும். ஆகவே இந்த இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வாங்கக்கூடிய ஊழியர் சம்பளம் குறைவாக பெறுகின்ற நம்முடைய பணியாளர்கள் இருநூத்தி ஐம்பது ரூபாயும் இரண்டாயிரம் ரூபாய் பெறுகின்ற அந்த வேலைகளை செய்கின்ற தன்மை அவர்கள் செய்து வருகிறார்கள். அதே போல் ஐம்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் வாங்குகிற ஊழியர் நம்முடைய நிரந்தர ஊழியர்களுடைய பணிகளை குறைஞ்ச ஊதியத்திலே பெற்று நம்முடைய பணியாளர்கள் செய்து வருகிறார்கள். எண்பத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பது இது நம்முடைய ரெகுலர் பணியாளர்கள் இருக்கின்றவர்கள். அந்த பணிகளை நம்முடைய ஊக்குநர்கள் தின கணினி மையத்தில் தினக்கூலியாக பணிபுரிபவர்கள் அந்த பணிகளை செய்து வருகிறார்கள். அவர்களெல்லாம் இன்றைக்கு ஊதியத்தை அரசாணைப்படி வெளியிடுவதற்கு தான் ஒன்னு பத்து பதினொன்னு பத்து ரெண்டாயிரத்தி பத்து தொழிலாளருடைய ஊதியம் நிர்ணயிக்க அறுபத்தி ரெண்டு டியின் அடிப்படையில் அந்த ஊதியத்தின் அரசாணைப்படி இந்த பணியாளர்களுக்கெல்லாம் வழங்க வேண்டும் என்பதுதான் இந்த காத்திருப்பு போராட்டம்.